நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம் நண்பர்களே. இது என்ன அப்படின்னா, நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு மிகவும் அற்புதமான திருத்தலம். இது வந்து பிரம்மபுரீஸ்வரர் திருத்தலம்னு சொல்லக்கூடியது வந்து திருச்சிக்கும் பெரம்பலூருக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் பிரம்மா கோயில்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த கோயிலை பற்றி ஃபஸ்ட் நம்ம பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய உண்மையான சரித்திரங்கள் என்னங்கிறதையும் பார்க்கலாம். இதில் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன பண்ணப்படுது, காலப்போக்கில் அது எப்படி மருவி எப்படி போயின்னு இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். அப்படிங்கிறத நம்ம விரிவான தொகுப்பாக இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது ஏன் நான் இந்த தொகுப்புகள் எடுக்கிறேன்னா, நிறைய நேர்கள் வந்து ஒவ்வொரு தொகுப்புகள் கொடுங்க செய்யுங்கன்னு நமக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறனால கேட்கறனால அவங்கள திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு கோயிலாக நம்ம எடுத்து போகலாம் அன்பர்களே. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மபுரீஸ்வரர், திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர். இதில் ஃபஸ்ட்டு ஃபோர்மோஸ்ட் திங் வந்து புரிஞ்சுக்கோங்க, அந்த கோயில் எது, என்ன ஆச்சு, அங்கே என்ன நம்ம போய் எதுக்காக வழிபடுறோம். எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, பிரம்மாவுக்கு வந்து நான் என்ற அகந்தை வந்துடுது. வரும்பொழுது சிவபெருமான் பார்க்குறார். பார்த்துட்டு இவர் என்னடா அவர் இவ்வளோ அகந்தை ஆயிட்டாரேன்னு சொல்லிட்டு ஒரு தலையை வெட்டிடுறார். வெட்டும் பொழுது என்ன ஆகுதுன்னா, பிரம்மனை வந்து சபிச்சிடுறார். சிவபெருமானை பற்றி தான் தெரியும் இல்லையா, அப்படி வந்துடும் இல்லையா. அப்போது சிவபெருமான் சபிச்சிடுறார். சபிச்சுட்டு நீ ஒரு சாதாரண மனிதனாக போ அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறார். சிவன் கொடுத்த சாபம், அந்த சிவன் கொடுத்த சாபம் வந்து என்ன ஆயிடுதுன்னா, அதுக்கப்புறம் அவரே கேட்குறார். சிவன் எப்படின்னா எப்பயுமே சபிச்சிருவார், அவரே பரிகாரத்தையும் சொல்லிடுவார். அப்போது சிவன் கொடுத்த உடனே சிவன் என்ன சொல்லிடுறார் அப்படின்னா, இந்த மாதிரி நீ ஒவ்வொரு இடமா போய் நீ ஒவ்வொரு கோயிலாக பண்ணி வரும்பொழுது ஒரு இடத்துல வந்து இத்தனை சிவலிங்கங்களை நீ பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த டயத்தில் பண்ணும்போது உனக்கு உள்ள அந்த தோஷம் போய் அந்த இடத்துல நீ திருப்பியும் பிரம்மாவாக மாறுவாய் அப்படின்னு சொன்ன விஷயம்தான் அந்த ஸ்தலமே திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஸ்தலம். சரிங்களா? பிரம்மனுக்கு அப்போ யார் வந்து தலையெழுத்தை மாற்றினா அப்படின்னா, நம்மளுடைய கடவுள்களுக்கெல்லாம் கடவுளான நம்ம சிவபெருமானே. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ குடு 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 குடுன்னு போகிறவங்க என்ன பண்ணிடுறாங்க, நேராக போய் பிரம்மாவை போய், இதில் நம்ம அடுத்து சொல்ல வேண்டியது உண்மையான தகவலை சொல்லிட்டோம். ஆனால் நம்ம மக்களுக்கு என்ன ஆயிடுத்துன்னா, நேராக போனோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கே பிரம்மாஸ்தலம் எங்கே பிரம்மாஸ்தலம்னு போகிறது. போகும்போது சும்மா போவோமா? போக மாட்டோம். ஜாதகத்தை எடுத்து அதுக்கு மஞ்சள் அப்பி, நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து அப்படியெல்லாம் அந்த சாஸ்திரத்தில் சொல்ல கிடையாது. பிரம்மாவுக்கு கூட ஃபஸ்ட்டு நீங்கள் போக வேண்டியது சிவபெருமானை பார்க்கணும். அங்கே போய் பிரம்மபுரீஸ்வரரான ஈசனை போய் பார்க்கணும். வெறும் கையாக போகக்கூடாது, புரிஞ்சுக்கோங்க. அப்போ அங்கே போகும்பொழுது பழங்கள் வாங்கிட்டு போங்க, நெய்வேத்தியம் பண்ணாமல் போகக்கூடாது. பழம் வாங்கிட்டு போங்க, பூ வாங்கிட்டு போங்க, நல்ல எண்ணெய் இருந்தால் செக்காட்டின நல்லெண்ணெய் வாங்கிட்டு போங்க, கர்ப்ப கிரகத்துக்கு கொடுங்க. நல்ல வசதி வாய்ப்புகள் இருந்தால் பசு நெய் வாங்கிட்டு போங்க. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் கீழே இறங்கி பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை பார்க்கணும். தயவு செஞ்சு உங்கள் சுயஜாதகத்தை போய் அங்கே பட்டை போடுறதோ அங்கே போய் வைக்கிறது அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் மனதார போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டுட்டு பிரம்மாவை போய் பார்த்துட்டு அங்கே நீங்கள் போய் நின்னீங்கனாலே அவருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதான் கிடைக்கும். மிகப்பெரிய ட்ரில்லியனர் ஒருத்தர், ஒரு பெரிய கோடீஸ்வரர் போகிறாருன்னா, அவர் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்காருன்னா அவர் ரொம்ப கீழ்நிலைக்கு வந்துடவும் போகிறதில்ல, ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற போகிறதும் இல்லை. அவரவர் சுயஜாதகத்திற்கு தகுந்தாற் போல் எந்த அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு தான் கிடைக்கும். அப்போது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பகுத்து ஆராய்ந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தீமையான விஷயங்கள் அங்கே போகும்பொழுது மாறும். அப்போ அந்த சன்னிதானத்தில் முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே பதஞ்சலி சித்தரோட ஜீவசமாதி உண்டு. அப்போ அந்த பதஞ்சலி சித்தரோட ஜீவசமாதியை போய் அங்கே போய் தியானம் பண்ணணும். அப்போ தியானம் பண்ணிவிட்டு தொல்லைபேசியை அணைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், தியானத்தை பண்ணிவிட்டு அங்கே நேராக பார்த்தீங்கன்னா கன்னிமூல இதில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரோட சந்நிதி இருக்கும். அந்த சந்நிதியை கும்பிட்டுட்டு நேராக அங்கே போனீங்கன்னா பாதாள ஈஸ்வரர் கோயில் இருக்கும், அதுக்குள்ளேயே சந்நிதி இருக்கும். அந்த பாதாள ஈஸ்வரன் இடத்துல போய் கும்பிடணும். கும்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து சண்டிகேஸ்வரர்கிட்ட வந்துட்டு கையெல்லாம் தட்டாமல் மனதார நின்றுட்டு நீங்கள் வந்து அவனருளாலே அவன்தாள் வணங்கி, நான் இந்த மாதிரி இறைவனை பார்க்க வந்திருக்கேன், உங்களையும் தரிசனம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி மனதார நன்றி சொல்லிவிட்டு அப்படியே நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரகாரத்துக்குள்ளே சொல்லி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் சுற்றி போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அம்பாள் சந்நிதிக்கு போயிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு, அதே மாதிரி பிரம்மா வந்து இந்த சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணால் அந்த நந்தவனமாக வச்சுருப்பாங்க. அந்த நந்தவனத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து சுவாமியை வழிபட்டுட்டு கொடிக்கம்பத்துக்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போகணும். இதுதான் அதோட முறையை ஒழிஞ்சு இப்படி தான் நீங்கள் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது நிறைய மாற்றங்களை நீங்கள் உணரலாம். அதில் எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வழிபாடுகளை வீட்டிலேயே செய்யலாமா அப்படின்னா தாராளமாக சிவனை அங்கேயே போகும்போது திருவுருவ படத்தை வாங்கிக்கலாம். வச்சுட்டு உங்கள் வீட்டில் வச்சு தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுட்டே வரலாம்.
ஆனால் இதில் ஸ்பெசிஃபிக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவபெருமானும் அம்பாளும் தான், சரிங்களா? அவங்கள முன்னிறுத்தி அதோடு சேர்த்து பிரம்மாவை நீங்கள் வழிபடும் பொழுது நிறைய மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. அதே மாதிரி 2024க்கான நம்ம ஸ்பெஷலைஸ்டாக நம்ம பண்ணக்கூடிய வருஷா வருஷம் நம்ம செய்யக்கூடிய பஞ்ச அங்க கேலண்டர், சரிங்களா? அது தேவைப்படுறவங்க உங்களுக்கு அன்புக்காக தான் நான் தரேன். அதனால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து முன் அனுமதி பெற்று நேரடியாக வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு கேலண்டர் தான் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே தர முடியுது. ஏன்னா நிறைய பேர் இதுக்கு கேலண்டருக்கு நிறைய கேட்கறனால ஒரு ஃபேமிலிக்கே வந்து 2-3 கேட்க வேண்டாம், இது நான் பாசமாக சொல்கிறேன். அதனால நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஒருவேளை இல்லை நான் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கேன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா Sree Tantric Astrology அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களும் கோயில்கள் பற்றி விஷயங்களும் தாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்களே. அதே மாதிரி எந்த வழிபாடுகள் நீங்கள் செய்தாலும், அதை நீங்கள் பிரம்மபுரீஸ்வரர் வழிபாடு செய்தாலும் சரி, பிரம்மபுரீஸ்வரர்னா நான் சிவபெருமானை சொல்கிறேன், சிவபெருமானை வழிபட்டாலும் சரி, அம்பாளை வழிபட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வழிபடுறதை சொல்கிறேன். விநாயகர் வழிபாடு பண்ணிவிட்டு காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு உங்கள் சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு தான் அதுக்கப்புறம் இந்த வழிபாடுகளை செய்யணும். ஜனனகால ஜாதகத்தை எங்களிடம் பார்த்துக்கணும்னு நினச்சா, முறையான கட்டணம் செலுத்தி வரணும்னு நினச்சா திருச்சி சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.